வணக்கம் நண்பர்களே, welcome to seven seven G K. நண்பர்களே, நம்ம வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்காக வந்து மிக முக்கியமான ஆயிரம் கேள்விகள் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை பற்றி முதன் முதலில் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டவர் யார்? Answer B Charles Masson. Question number seven, கீழ்கண்டவற்றுள் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் எது? ஆன்சர் ஏ பாழடைந்த செங்கற்கோட்டை. கொஸ்டின் நம்பர் எயிட், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறில் எந்த இரண்டு நகரங்களுக்கிடையில் ரயில் பாதை அமைக்கும் போது சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆன்சர் டி லாகூர் மற்றும் கராச்சி. கொஸ்டின் நம்பர் நைன், கீழ்கண்டவற்றுள் ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என்பதற்கான காரணங்கள் யாவை? விவசாயம் மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம் சரி. தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை இதுவும் சரி. சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு இதுவும் சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி அனைத்தும் சரி. கொஸ்டின் நம்பர் டென், சிந்துவெளி நாகரிகத்தில் நகரத்தின் மேற்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சி கோட்டை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். டெஸ்ட் பேட்ச் வந்து மொத்தம் நாற்பத்தஞ்சு தேர்வு வந்து கனெக்ட் பண்ணுறோம். உங்களுக்கு எஸ்ஐ தேவையான ஃபுல் நோட்ஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஃபுல் டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்க. நம்ம டெலிகிராம் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா செவன் செவன் ஜிகே தான்.